நாங்கள் லேண்ட் பர்ச்சேஸ் பண்ணதுக்கப்புறம் என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணோம், அதுக்கு எவ்வளோ செலவாச்சு அப்படிங்கிறத இன்னைக்கு நான் பாட்காஸ்ட் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். லாஸ்ட் வீடியோஸ்லாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னா மேபி பிளேலிஸ்டோட லிங்க் கணக்கில் டிஸ்கிரிப்ஷன் அந்த ஐ பட்டனில் கொடுத்துருக்கேன். மேபி உங்களுக்கு நீட் இருந்துச்சு அப்படின்னா செக் பண்ணி பாருங்க. ஒரு இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணல அப்படின்னா creator Mathi link இந்த டிஸ்கிரிப்ஷன். மேபி வரைக்கும் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் மேபி யூடியூப்லேருந்து நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா நான் வந்து கரண்ட்லி ஒரு build your own house and open talk அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பாட்காஸ்ட் சீரிஸ் போயிட்டு இருக்கேன். ஃபர்ஸ்ட் பாட்காஸ்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா then build your own house. Then இது நாங்கள் வந்துட்டு லேண்ட் பர்ச்சேசிங், அதுக்கப்புறம் ஒரு ஹவுஸ் ரெனோவேட் பண்ணோம். அதுலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்ட இன்ஃபர்மேஷன்ஸை ராவா ராவா வந்துட்டு நிறைய பேருக்கு நான் ஷேர் பண்ணிட்டு இருக்கேன் லைக் இந்த பாட்காஸ்ட் மூலமா. மேபி நீங்கள் இன்ஸ்டாகிராம் வந்து வரீங்க அப்படின்னா ஆல்ரெடி உங்களுக்கு இதை பற்றிலாம் தெரிஞ்சிருக்கும். ஃபர்ஸ்ட் அந்த லேண்டோட ரெஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் லேண்ட் வந்து நம்ம பேருக்கு வந்துருச்சு. பட் பேசிக் டாக்குமெண்ட் மட்டும் தான் வந்திருக்கு. அதுக்கப்புறம் அந்த பட்டா அப்புறம் அது சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட்ஸ்லாம் நான் மாற்றல. ஃபர்ஸ்ட் அது வந்து ஹோல் அப்படியே வச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு நெக்ஸ்ட் மூவ் பண்ண வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னவா இருந்தது அப்படின்னா லைக் அந்த சுற்றி அடைக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஏன்னா வந்துட்டு அது கொஞ்சம் ஓப்பன் ஸ்பேஸாக இருந்தது. அதனால என்னென்ன முடிவு பண்ணோம்னா சரி சுற்றி நாலு பக்கம் அடைச்சி ஒரு கேட்டை போட்டோம் அப்படின்னா மேபி கொஞ்சம் பெட்டராக இருக்கும் ஃபீல் பண்ணோம். அந்த டைம் வந்து பட்ஜெட் வந்து ரொம்ப டைட்டாக இருந்தது. ஏன்னா அந்த லேண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணி வந்துட்டு சில அமௌண்ட் வந்துட்டு பேமெண்ட் பெண்டிங் இருந்தது, அதை நான் கொடுக்க முடியாமல் இருந்தோம். அங்கிட்ட இங்கிட்டு லோன்லாம் வாங்கி நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு அதை பே பண்ணி முடிச்சிட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு நம்ம சுற்றி அடைக்கிற பட்ஜெட் இல்லை அப்படிங்கும்போது சரி நம்ம லோ பட்ஜெட் என்ன போகலாம் அப்படிங்கும்போது ஆஸ்பெட்டா ஷீட்ஸ் அப்படின்னு வரும். லைக் இந்த ஆஸ்பெட்டா ஷீட்ஸ் வந்து லைக் மேலே வீடுகளுக்கு மேலே போட்டிருப்பாங்க. முடிஞ்சா உங்க ஏரியாலே பார்த்தீங்க அப்படின்னா ஆஸ்பெட்டா ஷீட்ஸ் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட அந்த வீட்டில் தங்கிட்டு இருக்கலாம். ஆஸ்பெட்டா ஷீட்ஸ் இருக்கு பார்த்தீங்களா, அது கொஞ்சம் பழைய ஷீட்ஸ்லாம் ஒன்று யூஸ் பண்ணி கலெக்டின ஷீட்ஸாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப நாளாக இண்டஸ்ட்ரியில் வந்து சும்மா அப்படியே கிடக்கும் தெரியுமா, லைக் அப்படியே ஸ்டாக் பண்ணிட்டாங்க அப்படின்னா அது ரொம்ப கலர் ஃபேட் ஆயிரும், ரொம்ப வீக் ஆயிரும் ஷீட்ஸ்லாம். அது எல்லாமே கொஞ்சம் பழைய மார்க்கெட் அந்த மாதிரி ஷீட்ஸ் அவைலபிளாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. சரி அதை வாங்கி நம்ம வந்துட்டு நம்மளே டிஐஒய் நிறைய பண்ணுவோம், சரி நம்மளே வந்து இன்ஸ்டால் பண்ணிடலாம், சுற்றி அடைச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு மீன் ஃபுல்லாக அடைக்கல, ஒரு சைடு மட்டும், mean back side. Back side என்ன ரீசன்னா லைக் வந்துட்டு அந்த ரோட்லேருந்து இந்த ரோட்டுக்கு நடந்து வர்றதுக்கான ஐ மீன் ரெண்டு சைட்டுமே அந்த பேக் சைடுமே கொஞ்சம் காலியாக தான் இருக்கு. ஒரு பக்கம் கட்டியிருக்காங்க, ஒரு பக்கம் கட்டாமல் இருக்கு. லைக் எம்டி எம்டி கிரவுண்ட், அங்கே வந்து ஆளுமே இல்லை. ஓகேவா, அது வந்துட்டு லைக் ஒரு குடோன் மாதிரி இருக்கு. அப்போ வந்துட்டு மக்கள் வந்து இந்த பக்கம் நடந்து போறது, நாய் வந்து நீங்கள் சுற்றிட்டு இருக்கோம், அதுக்கப்புறம் சம் தேவையில்லாத ஆக்டிவிட்டிஸ்லாம் நடக்கும் அப்படிங்கிற ரீசனால வந்துட்டு இப்போதைக்கு பேக் சைடை மட்டும் அடைச்சிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணி நாங்கள் வந்து ஆஸ்பெட்டா ஷீட்ஸ்லாம் பர்ச்சேஸ் பண்ணோம். ஆஸ்பெட்டா ஷீட்டோட ப்ரைஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா புதுசு போயிட்டீங்கன்னா அரௌண்ட் வந்துட்டு ஒரு லைக் எவ்வளோ வரும் அப்படின்னா ஒரு எயிட் ஃபிஃப்டி நைன் ஹண்ட்ரட் அந்த மாதிரி ரேஞ்சஸ் வரும். அது வந்து நீங்கள் எவ்வளோ ஃபீட்டில் வாங்குறீங்க, எத்தனை அடியில் வாங்குறீங்க அப்படிங்கிறத பொறுத்து. நாங்கள் பழசில் வாங்கும் போது வந்துட்டு ஒரு எட்டு அடியா பத்து அடியான்னு தெரியல. அது நான் சொல்றது கிட்டத்தட்ட வந்துட்டு டேட் வந்து எக்ஸாக்டாக சொல்லணும்னா ஒரு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ இந்த மந்த் இருக்கும், டிசம்பர் மந்த் இருக்கும்னு வச்சுக்கோங்க. அன்னைக்கு பிரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆவரேஜ்லி ஒரு four hundred rupees and three hundred ருபீஸ்க்கு ரெண்டு மூணு டைப்ஸ் இருக்கும். ஹைட்டை பொறுத்தது, குவாலிட்டியை பொறுத்தது. லைக் இப்போ அந்த டேமேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு கார்னரில் வந்து உடஞ்சிருக்கும், அங்கங்க சென்டரில் வந்து சின்ன சின்ன லைட்டான கிராக்ஸ் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து சென்டர் கிராக்னு சொல்லுவாங்க, அதாவது ரெண்டா நடுவுலேயே ரெண்டா பொளந்துருக்கும். அந்த ஷீட்டை வந்துட்டு ஒவ்வொரு குளவு லைக் அந்த அது லைக் அந்த பெண்டா இருக்கு பார்த்தீங்களா, அந்த குளவுன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு குளவு ஏற்றி போடணும் அப்படிம்பாங்க, அப்படி போட்டுக்கலாம். நாங்கள் வந்துட்டு இப்படி சைட்டில் தான் ஃபிளாட்டாக வைக்க போகிறோம், ஐ மீன் லேண்ட்ஸ்கேப் மாதிரி வைக்க போகிறோம். அதனால வந்துட்டு சரி பத்து ஷீட் வாங்கிருந்தோம். லைக் அது பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டிருந்தாங்க. அது எப்படி பத்து அடி இருக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு அடியோ ஆறு அடியோ சம்திங், அது வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் போட்டாங்க. மேபி அந்த இடத்துல இருந்து எங்களோட லேண்டுக்கு வந்துட்டு வரக்கூடிய டிராவல் ஸ்பாட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்துட்டு ஒரு கல் ஆர்டர் பண்ணியிருந்தோம். லைக் வந்துட்டு இந்த தூண் கல்லும் வாங்க தெரியுமா, காங்கிரீட்ல போட்டிருப்பாங்க, ஒவ்வொரு கார்னர்லையும் நட்டு வச்சிருப்பாங்க. ஐ மீன் ஐ மீன் அடிக்கல் இல்லை, சின்ன கல் இல்லை, ஹைட்டா நீங்கள் வந்துட்டு சம் ஏதாவது டென்ட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன கூடார மாதிரி போகிறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு வி மாதிரி போட்ட மாதிரி ஒரு கல் மாதிரி லைக் இப்போ ரீசெண்டாக நிறைய இடங்களில் பண்ணிட்டு இருக்காங்க, அது காங்கிரீட் வச்சு பண்ணுறாங்க. லைக் அந்த மாதிரி ஒரு கல் ஆர்டர் பண்ணிருந்தோம். அது வந்துட்டு ஆர்டர் பண்ண கடைக்காரே வண்டி இருந்து ஒரே வந்துட்டு ஜஸ்ட் கொஞ்சம் தூரம் நீங்கள் வந்து அப்படியே இந்த ஷீட்டையும் எடுத்துட்டு வந்துருங்களேன், ஹெல்ப் பண்ணுங்கன்னா கொஞ்சம் சப்போர்ட் பண்ணாரு. அதனால வந்துட்டு எங்களுக்கு அந்த டைம்ல வந்துட்டு ஒரே ஒரு சார்ஜாக முடிஞ்சு like three hundred rupees something ஏதாவது வாங்கின ஞாபகம். இந்த ஸ்கொயர் கல் மாதிரி இருக்கும், ஸ்கொயராக எந்த ஒரு டிசைனும் இல்லாமல் பிளைன் ஸ்கொயர், அதுக்காக பர்ச்சேஸ் பண்ணியிருந்தோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு ஆவரேஜாக எக்ஸாக்டாக தெரியல, மேபி வந்துட்டு அப்படியே ஒரு three hundred or four hundred இருக்கும்னு நினைக்கிறேன். அதுவுமே அடி கணக்கில் தான் சொல்லுவாங்க. அது வந்துட்டு அது ஒன்று வாங்கியிருந்தோம், அது எட்டு வாங்கியிருந்தோம். அதுக்கப்புறம் ரெண்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ டென்ட் போட்டோம்னு வச்சுக்கோங்களேன், லைக் அங்கே ஏதாவது இந்த பைப்போ இல்லை மரக்கட்டையோ வைக்கணும் அப்படின்னா அந்த யூ மாதிரி வி மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்களா, அதுக்காக வந்துட்டு அது ஒரு ரெண்டு கல் வாங்கியிருந்தோம். அது அந்த அளவுக்கு யூஸ் பண்ணல. பட் இப்போதைக்கு டெம்பரரி நட்டு வச்சிருவோம், லைக் சப்போர்ட்டுக்காக அந்த ஆஸ்பெட்டா ஷீட்டை பேக் சைடில் வச்சு கட்டணும், லைக் சப்போர்ட்டுக்காக வேணும். ஓவராலாக இதுக்கான பட்ஜெட்டே பார்த்தீங்க அப்படின்னா ஆவரேஜாக ஒரு டென் கேக்கு மேலேயே வந்துருக்கும். ஏன்னா லைக் இந்த கல் இதெல்லாம் சேர்த்தே ஒரு three thousand five hundred around வந்தது. அதுக்கப்புறம் அந்த ஷீட்டு அதெல்லாம் கணக்கு பண்ணாலே வந்துட்டு அது ஒரு ஒரு ஃபைவ் தௌசண்டோ சிக்ஸ் தௌசண்டோ வந்தது. அதுக்கப்புறம் அந்த லேபர் சார்ஜ் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட், அதுக்கப்புறம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கான சார்ஜஸ் அதெல்லாம் இருந்தது. அப்போ ஆவரேஜ்லி ஒரு டென் கே வந்துச்சு. அது எத்தனை அடி இருக்கும் அப்படின்னா ஒரு முப்பது அடி இருக்கும் லொகேஷன் சொல்கிறோம். அந்த லென்த் கவர் பண்ணி நாங்கள் முடிஞ்ச அளவுக்கு நாங்களே தான் அடைச்சோம். டைம் ரொம்ப கன்சியூம் ஆச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஷீட்டாக எடுத்து வச்சு நிற்க வைக்கல ஷீட்டை, ஒரு ஷீட்டுக்கு மேலே ஒரு ஷீட் வந்து அப்படியே லேண்ட்ஸ்கேப்பாக வந்து நிறுத்தி வச்சிருந்தோம். அதனால வந்து கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. ஹேண்டில் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். நிற்க வச்சிட்டோம்னு வச்சுக்கோங்க, எடுத்தமா தூக்கி நிற்க வச்சு அப்படியே கட்ட வேண்டியதான் ஓட்டையை போட்டு. பட் அதே இது வந்து பார்த்து ஃபிளாட்டாக வைக்கணும் அப்படின்னா ஒரு ஷீட்டுக்கு மேலே இன்னொரு ஷீட் உட்கார வைக்கணும், கொஞ்சம் ஹேண்டில் பண்ணுறது கஷ்டம். அதனால கொஞ்சம் பர்சன் ஒர்க் கொடுத்துரு கூட இருந்தால் அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இந்த ஹோல்ஸ் போகிறதுக்கு வந்துட்டு நான் ஃபஸ்ட் வந்து ட்ரில்லர் ஏதாவது யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிற ஐடியா பண்ணி அதில் வந்துட்டு கனெக்ட் பண்ணி ட்ரில் பண்ணலாம். ட்ரில் பண்ணால் அது உள்ளே போ பார்த்தாங்க. லைக் அந்த ஆணி இருக்குல்ல, ஆணியை வச்சு சுற்றில வச்சு மெது மெதுவாக அடிச்சோம். உடனே அடிச்சோம் அப்படின்னா பின்னாடி டொப்புன்னு பொழந்துரும், டப்புன்னு உடஞ்சடி ஓப்பன் ஆயிரும். ஜஸ்ட் வந்து நாங்கள் லைட்டாக சின்ன சின்ன லைட்டாக சின்ன மெதுவாக தட்டி சின்ன சின்ன ஹோல்ஸாக போட்டு அதில் கம்பி விட்டு கட்டி நெக்ஸ்ட் வந்துட்டு ஓவராலாக வந்துட்டு ஃப்ரண்ட்டில் முக்கால்வாசியும் பேக் சைடில் கம்ப்ளீட்டாக அடைச்சிட்டோம். ரெண்டு பக்கமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அப்போ தான் construction பண்ணிட்டு இருக்காங்க ரெண்டு சைட்டுமே. ஓகேவா? அதனால வந்துட்டு ரெண்டு பக்கம் விட்டுட்டோம். சரி, ஏன்னா இப்போ அடைச்சிட்டோம் அப்படின்னா அவங்களால construction பண்ண முடியாது முடியாது ஏன்னா டெஃபினெட்லி இப்போ தான் அவங்க கட்டிட்டு இருக்காங்க. ரெண்டு பக்கம் அடைச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களால கட்டுறது வந்து ரொம்ப கஷ்டம். பட் நான் அடைக்காதே எனக்கு பின்னாடி பிரச்சனையாக இருந்துச்சு. அது நான் பற்றி லைக் போக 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 நான் சொல்கிறேன். பட் அப்பயே அடைச்சிருக்கணும் அப்படிங்கிறது எனக்கு தோணுச்சு. அது வந்து நான் கடைசியாக அடைக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணும்போது தான் தெரியுது நான் இதில் எவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. ஃபஸ்ட்டே அடைச்சோம் அப்படின்னா அந்த வாக்குவாதம்லாம் இருந்திருக்காது. நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த இடத்துல வந்து ஒரு வீடு ஒன்று இருந்தது எம்டியா, லைக் ஒரு நாலு செவரோட ஒரு சின்ன ஒரு பத்துக்கு பத்து அந்த மாதிரி ஒரு ரூம்னு வச்சுக்கோங்க. ரூஃப் மட்டும் இருக்காது, சுற்றி வந்து ஆலா பிளாக்ல கட்டியிருந்தாங்க. லைக் கீழே வந்து கல்லு கட்டு மாதிரி போட்டு உள்ள வந்துட்டு ரொம்ப செடி கொடியெல்லாம் முளைச்சிருந்தது. உள்ள மரம் ஒன்று முளைச்சிருந்தது. எங்க அப்பா என்ன சொல்றாருன்னா லைக் அந்த மரத்துக்காக வந்துட்டு பில்டிங் இடிச்சிடலான்ட்டாரு. ஃபர்ஸ்ட் வந்துட்டு என்ன மைண்ட் சொன்னா எங்களுக்கும் மைண்ட் தான், ஏன்னா மரம்லாம் நம்மளால வளர்க்க முடியாது அவ்வளோ சீக்கிரம்லாம். ஏன்னா ஒரு மரம் வளர்றதுக்கு எவ்வளோ வருஷம் ஆகும்னு நமக்கு தெரியும். அப்போ அப்படி இருக்கும்போது நம்மளால அவ்வளோ சீக்கிரம் மரத்தை எடுக்கிறதுக்கு மனசே வரல. அப்புறம் நாங்கள் அந்த construction அந்த சைட் வாங்கி கொடுத்துருப்பாங்களா அவங்ககிட்டே சொல்லி க்ளீன் பண்ண சொல்லிட்டோம். அவங்க மரத்தெல்லாம் வெட்டி ஓரளவுக்கு க்ளீன் பண்ணிட்டாங்க. பட் அந்த மரத்தை வந்து கம்ப்ளீட்டாக எடுக்கல, வேற அளவுக்கு எடுத்தாதான் திருப்பி வளராமல் இருக்கும். அது வேற கொஞ்சம் தூரத்துக்கு நிற்கிது. சரி இது வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு நம்ம ரிமூவ் பண்ணணுமே அப்படின்னு சொல்லிட்டு லைக் சுற்றி நாங்கள் மண் நிறைய எடுத்து அப்புறம் முடிஞ்ச அளவுக்கு அதை எவ்வளோ வெட்ட முடியுமோ வெட்டி வெட்டி எடுத்தோம். அது அவ்வளோ சீக்கிரம் வர மாட்டேங்குது, அவ்வளோ லாங்காக இருக்கும். ஓரளவுக்கு லைக் ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் எடுத்ததுக்கப்புறம் வந்து இதுக்கு மேலே நம்ம முடியாது, ரொம்ப டயர்ட் ஆகிட்டோம். அப்புறம் வந்து கொஞ்சம் அந்த உப்பு இதெல்லாம் போட்டிருந்தோம் அப்படின்னா திருப்பி வளராது அப்படின்னு சொல்லி மோஸ்ட்டாக வளராது எங்களுக்கு தெரியும். பட் இருந்தாலும் பை சான்ஸ் வளர்றதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு ஜஸ்ட் அதனால வந்துட்டு ஜஸ்ட் வந்துட்டு கம்ப்ளீட்டாக உப்பெல்லாம் போட்டு கொஞ்சம் அப்படி திருப்பி மண்ணை போட்டு கரெக்டாக க்ளோஸ். அப்புறம் மேலே வந்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து சுற்றி கொஞ்சம் வேலை ஒர்க் பண்ண வேண்டியது. இந்த பில்டிங் வந்து கொஞ்சம் ரொம்ப வீக்காக இருக்குது. ஃபர்ஸ்ட் வந்து சுற்றி பூசுறதுக்கு முன்னாடி நம்ம வந்து ரூஃபை போட்டுடலாம். ஏன்னா மழை பெய்யுது வைக்குது அப்படிங்கும்போது தண்ணியெல்லாம் உள்ளே இறங்கிட்டே இருக்கும் அந்த பில்டிங். அந்த ரீசனாக மேலே ஒரு ரூஃப் போட்டுடலாம் அப்படின்னு முடிவு பண்ணும்போது சரி நெக்ஸ்ட் வந்துட்டு ஒரு புது ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்ஸ் நம்ம பர்ச்சேஸ் பண்ணி மேலே பில்டிங் மீன் லைக் கான்கிரீட் ரூஃப்லாம் போட முடியாது. லைக் ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்ஸ், ஏன்னா ஸ்டீல் போட்டோம் அப்படின்னா ஓவராக ஹீட் ஆகும். ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்ஸ் ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். அதனால வந்து அந்த ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்டுக்கு மூவ் பண்ணுறோம். அப்போ வந்துட்டு லைக் நியர்பை எங்களுக்கு ஒரு பை லக் என்ன ஒரு விஷயம் அப்படின்னா பக்கத்துல எல்லாமே அவைலபிளாக இருக்கும். Asbestos sheets shops, metal sheets, metal கம்பி, இது மரக்கடை, லைக் அதுக்கப்புறம் வந்துட்டு மெட்டீரியல் விற்கிறது. ரொம்ப லாங்காக இருந்துன்னு வச்சுக்கோங்க, அந்த டிரான்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு செலவு ஜாஸ்தியாக இருக்கும். இப்போ பக்கத்துல இருக்கும், நம்ம என்ன மெட்டீரியல் எடுத்தாலும் மினிமம் வந்துட்டு ஒரு two fifty to three hundred rupees spend பண்ணோம் போதும், என்ன ஒரு மெட்டீரியலையும் கொண்டு வந்து நம்ம லேண்டில் இறக்கி விட்டுருவாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட்ஸ்லாம் தேடி அலைஞ்சிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் வந்துட்டு புதுசே வாங்கிடலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு நாலு பக்கம் சுற்றணும். ஒரு thousand rupees or nine hundred eight fifty அந்த மாதிரி நிறைய ரேட்டில் இருந்தது. சரி அது வந்துட்டு ஓகே அது ஏதோ ஒரு கடையில் எடுத்துலாம் அப்படின்னு முடிவு பண்ணிட்டோம். அப்புறம் வந்து ஸ்டீல் உள்ள மெஷர்மெண்ட் பண்ணிட்டோம் அப்படின்னா மேலே அந்த ஷீட் போட்டுட்டு கீழே வந்துட்டு like steel plate, I mean steel இரும்பு குழாய் மாதிரி இருக்கும், அதை வச்சு அதுக்கு மேலே தான் ஷீட்டை கொண்டு வந்து வைக்கணும். அதுக்கு முன்னாடி வெல்டிங்லாம் பண்ணணும். நாங்கள் ஒரு பர்சனை வந்துட்டு ஒரு ரெஃபர் யாரோ ஒருத்தர் சொல்லியிருந்தாரு, அவர் மூலமாக ஒரு பர்சனை கான்டாக்ட் பண்ணியிருந்தோம். அவர் வந்துட்டு ஓகே நாங்கள் பண்ணுறோம் அப்படின்ட்டு நாங்கள் வந்து கான்ட்ராக்ட் மாதிரி தான் பேசியிருந்தோம். ஒரு சிக்ஸ் தௌசண்டோ ஃபைவ் தௌசண்டோ நினைக்கிறேன், எக்ஸாக்டாக மறந்து போச்சு, நான் நோட் பண்ணி வைக்காத. லைக் ஒரு அவர் ஜஸ்ட் ஃபர்ஸ்ட் வந்துட்டு ஒருத்தர் தான் இருந்தார். அதுக்கப்புறம் வந்துட்டு கடைசியாக ஜஸ்ட் எவ்வளோ நேரம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு மத்தியானம் ஒரு பன்னெண்டு ஒரு மணிக்கு ஆரம்பிச்சிருப்பாங்க. ஈவினிங் ஒரு அஞ்சு ஆறு மணிக்குள்ள முடிச்சிட்டோம். டக்குன்னு வந்துட்டு எத்தனை ஷீட்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஷீட்டோ எட்டு ஷீட்டு, சாரி எட்டு ஷீட்டு. அந்த எட்டு ஷீட்டையும் மேலே ஏற்றணும். கிட்டத்தட்ட வந்து எத்தனை அடின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு அடி பன்னெண்டு அடி ஷீட்டு, பன்னெண்டு அடி ஷீட்டை எட்டு ஷீட்டோ ஏழு ஷீட்டோ சம்திங் அதை மேலே ஏற்றணும். அப்போ அந்த அளவுக்கு வேகமாக வேலை நடந்து நாங்களும் நிறைய சப்போர்ட் பண்ணோம். நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த ஷீட் வாங்குறதுக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம அந்த ஸ்டீல்ஸ் எல்லாம் மெஷர்மெண்ட் பண்ணிருந்தோம், எவ்வளோ போடலாம் என்ன ஏதுன்ட்டு. ஃப்ரண்ட்ல பார்த்தீங்க அப்படின்னா லைக் உள்ளுக்குள்ளே வந்துட்டு லைக் சைடில் போகிறது எல்லாமே கொஞ்சம் லேசாக போட்டுக்கலாம். சென்டரில் வர ஃப்ரேம் எல்லாமே வந்துட்டு சென்டரில் இப்படி வர ஃப்ரேம்ஸ் எல்லாமே வந்துட்டு கொஞ்சம் ஹெவியாக இருக்கணும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு கொஞ்சம் பெரிய ஃப்ரேம்ஸ் வாங்கினோம். அது அதுவுமே வந்துட்டு பழைய பழசு தான், லைக் அதாவது பழைய ஸ்டீல்ஸ் இருக்கும் தெரியுமா, அதில் போய் வாங்கினோம். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் சிக்ஸ்டி ஃபைவ் நினைக்கிறேன் ப்ரைஸ். இப்போ கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணிட்டாங்க. இப்போ நான் ரீசெண்டாக வாங்கினோம் செவன்ட்டி ருபீஸ் சம்திங் ஏதோ போட்ட மாதிரி ஞாபகம். நாங்கள் அன்னைக்கு கிட்டத்தட்ட அது ஒரு ஒன் இயர் இருக்குன்னு வச்சுக்கோங்க. வந்துட்டு அது சிக்ஸ்டி ஃபைவ் ருபீஸ் சொன்னாங்க கேஜி கிலோ, அதாவது ஸ்டீல். அதே இது நீங்கள் புதுசு போயிட்டீங்க அப்படின்னா ஒரு ஹண்ட்ரட் இல்லை ஹண்ட்ரட் அண்ட் டென் டுவெண்ட்டி அந்த மாதிரி ரேஞ்சஸ் வரும். பழசு இந்த ரேட். இது வந்துட்டு சில இடத்துல சிக்ஸ்டி கிடைக்கும், செவன்ட்டி கிடைக்கும். நாங்கள் இடத்துல அந்த எல்லா எங்களுக்கு வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃப்ரேமில் வேணும் ஸ்கொயர் பிட்டு. அப்படி இருக்கும்போது எங்கே கிடைக்க ஒரே இடத்துல எல்லாத்தையுமே எடுக்கிற மாதிரி நீட் இருக்கனால சரி ஒரு அஞ்சு ரூபா சேர்த்து போனாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு ஒரே கடையில் எடுத்துட்டோம். எடுத்து வச்சுட்டு நியர்பை எல்லா இடத்துலையுமே வந்துட்டு ஆட்டோ ஸ்டாண்ட் நின்றுட்டே இருப்பாங்க ஆட்டோக்காரங்களாம். அதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி கூட்டம் ஒருத்தர் வந்தார். ஜஸ்ட் அதை நாங்கள் அப்படியே பிக்கப் பண்ணிட்டு நெக்ஸ்ட் வந்துட்டு அந்த லைக் இன்னொரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்துட்டு ஆஸ் பர் ஷீட் எடுத்துருந்தோம். லைக் எவரெஸ்ட் அப்படின்னு ஒரு பிராண்ட். மோஸ்ட்லி வந்துட்டு வந்த பர்சனும் அதான் சொன்னார், எவரெஸ்ட் கொஞ்சம் நல்லா இருக்கும் அப்படின்னா. எவரெஸ்ட்ல எடுத்திருந்தோம். லைக் ஒரு ஆரஞ்சு கலர் மாதிரி, ஆரஞ்சு கலர், ஆனால் ஒயிட் எடுக்கல, ஆரஞ்சு கலர் எடுத்திருந்தோம். அது வந்துட்டு ஒரு சொன்ன எயிட் ஃபிஃப்டியோ like nine hundred rupees something வந்து ஒரு ஏழோ எட்டு ஷீட் எடுத்திருந்தோம். நல்லா இருந்தது பார்க்கும்போது, ஃபினிஷிங் பார்த்தா சூப்பராக இருந்தது. சரி அதை நாங்கள் அப்படியே அவங்க வண்டிக்காரர் பிக்கப் பண்ண சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் ஒரு வாட்டர் டேங்க் ஒன்று வாங்கிருந்தோம். ஏன்னா மாதிரி ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கும்போது தண்ணி வந்து டெஃபினெட்லி நீடட். அது மே ரொம்ப மேனிட்டரி. ஒர்க் பண்ணும்போது தண்ணி நம்ம குடிக்கிறதுக்கு இல்லைனாலும் ஏதாவது இப்போ லைக் ஏதாவது மிக்சிங் ஏதாவது கலவை பண்ணுறோம், லைக் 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 சிமெண்ட்லாம் மிக்ஸ் பண்ணுறோம் போது தண்ணி ரொம்ப தேவை. அப்படி இருக்கும்போது சரி அதை வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு டேங்க் ஒன்று வாங்கி போட்டிருந்தோம். அந்த டைம்ல வந்து டேங்கோட ப்ரைஸ் எனக்கு எக்ஸாக்டாக தெரியல, ஒரு thousand eight hundred two thousand rupees something தான் வந்தது. அது வந்துட்டு ஐநூறு லிட்டர் நினைக்கிறேன். அப்புறம் வந்து நெக்ஸ்ட் எல்லாமே மூவ் பண்ணிட்டு கொண்டு வந்துட்டோம். அதுக்கப்புறம் வந்துட்டு அவர் ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு பேர் தான் வந்தாங்க. அந்த மெட்டீரியல் அந்த ஒர்க் பண்ணுறவங்க வந்துட்டு லேபர் வந்து ரெண்டு பேர் தான் வந்தாங்க. அதுக்கப்புறம் ஃபைனல் டச்சுக்கு லைக் அவர் எல்லாம் வெல்டிங் ஒர்க் எல்லாம் பண்ணதுக்கப்புறம் கடைசியாக வந்துட்டு லைக் வந்துட்டு ஒரு வேற அவங்க கான்டாக்ட்ல இருக்கிற ரெண்டு மூணு பர்சன்ஸ் நான் எடுத்தோன்னே கூப்பிட்டு வந்தோம் அப்படின்னா எக்ஸ்ட்ரா அவங்க சார்ஜ் கேட்பாங்க. கடைசியாக வந்துட்டு சும்மா ஒரு தூக்கி வர சப்போர்ட் ஒர்க்கும் போது உங்களுக்கு கம்மியான சம்பளம் கொடுத்தா போதும் அந்த மாதிரி. ஏன்னா ஃபைவ் தௌசண்ட் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஒரு மீதி எல்லாத்துக்கும் வந்துட்டு ஒரு மூவாயிரம் போனா கூட இவருக்கு ஒரு ரெண்டாயிரம் நிற்கும். இந்த மாதிரி கேட்டகரி. அவங்ககிட்ட கான்டாக்ட் நிறைய பேர் இருந்தாங்க. டக்கு டக்குன்னு ஃபோன் பண்ணாரு, ஒரு மூணு பேர் வந்தாங்க, கிட்டத்தட்ட அஞ்சு பேர் ஆச்சு டோட்டல். கடைசி வந்து ஒரு பத்து நிமிஷம் அரை மணி நேரம் வேலை தான். அதனால வந்துட்டு அவருக்கு கம்மியாக தான் கொடுத்துருப்பாங்க காசு. பட் இருந்தாலும் நம்ம பேசினதை கரெக்டாக கொடுத்துட்டோம். பட் என்ன ஒரு அட்வான்டேஜ்னா ஒரே நாள் பண்ணி கொடுத்துட்டாரு. ஒரு நாள் பர்டிகுலர் டேக்குள்ள முடிச்சிட்டாங்க. எனக்கு ரொம்ப சந்தோஷம். சில பேர்லாம் வந்து இழு இழு இழுக்கிற அந்த ஒர்க் பண்றவங்களா இருக்காங்க, சவ்வா போட்டு இழுப்பாங்கன்னு சொல்லிட்டு வராம விட்டுருவாங்க. அந்த மாதிரி நிறைய இருக்கு. அதனால சொல்றேன், நீங்க ஏதாவது ஒர்க்குக்காக ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணி பேசுறீங்க அப்படின்னா எந்த அளவுக்கு நல்லா வேலை பார்த்துருக்காரு அப்படின்னு நம்ம பார்க்கணும். நெக்ஸ்ட் வந்துட்டு லைக் முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு முன்னாடியே பேமெண்ட் கொடுத்துறாங்க. ஏன்னா நிறைய பேர் என்னன்னா பணம் பணம் வாங்கிட்டாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் வேலைக்கு வர மாட்டாங்க. நிறைய பேர் நான் வந்துட்டு ரெகுலராக யாரையும் டிபெண்ட் பண்ணி சொல்லல, யாரையும் வந்து தனிப்பட்ட முறையில் தாக்கல, ஜென்ரலாக சொல்றேன். இது வந்து ஜென்ரலாக இருக்கிற விஷயம். அப்புறம் வந்துட்டு ஒரு வேலையை செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த நாள் ஒரு வேலை இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா வேற இடத்துல எங்கேயாவது ஒரு நல்ல வேலை வந்ததுன்னு வச்சுக்கோங்க, அதை போய் கேன்சல் வேணாம்னு சொல்லாம இங்கே செஞ்சு முடிச்சுட்டு அடுத்த நாள் என்ன பண்ணுவாங்கன்னா நாளைக்கு வராங்கன்னு சொல்லிட்டு வர வருவேன்னு சொல்லிட்டு ஆனால் வரமாட்டாங்க. விட்டு போட்டு அந்த இடத்துல போய் ஒர்க் பண்ணிட்டு அங்கேயும் பெண்டிங் போட்டு திருப்பி நம்ம ஏதோ ஒர்க் முடிச்சு கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி நாங்கள் ரீசெண்டாக இதுக்கப்புறம் பண்ண ஒர்க் நிறைய நடந்தது. அதனால வந்துட்டு நீங்கள் ஆளை செலக்ட் பண்ணுறது கொஞ்சம் பார்த்து முடிஞ்ச அளவுக்கு தெரிஞ்சவங்க யாராவது உங்களை வேலை கொடுத்துருந்தாங்க, அவங்க எப்படி பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சது அப்படின்னா வேலை சொல்லுவாங்க. ஏன்னா அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் வந்துட்டு நிறையா அந்த இழுவரி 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 ஓவராக இருக்கும். அதனால சொல்ல அந்த மாதிரி எல் மாதிரி ஒரு நட்டு ஒன்று இருக்கும். அதை வந்துட்டு அப்படியே ட்ரில் போட்டு லைக் அப்படியே வந்துட்டு இன்ஸ்டால் பண்ணிட்டாங்க. அவங்க கூட அவங்க கிட்ட ட்ரில்லர் இருக்கு, இருந்தாலும் அவங்களும் போட்டு அந்த சுத்தியில வச்சு ஆணி போட்டு அடிச்சு அடிச்சு தான் வச்சாங்க. சில இடங்கள்ல கிராக்கே விழுந்துருச்சு. ஏன்னா அது கரெக்டாக அவங்க பண்ணல. என்னதான் சொன்னா அவசரத்தில் பண்ணும்போது சில விஷயங்கள் வந்துட்டு அந்த அளவுக்கு கரெக்டாக பண்ணுறது இல்லை, அரைக்குறை தான். சில பேர் நிறைய பேர் நான் பார்த்துட்டேன், நிறைய ஒர்க்கை பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு பர்ஃபெக்ஷனோட பண்ணாமல் அரைக்குறையாக பண்ண அந்த அந்த நேரத்துக்குள்ள முடிக்கணும் அப்படிங்கிற வேகத்தை அந்த பொருள் மேலே காட்டினாங்க அப்படின்னா அது உடைத்தானே செய்யும். ஒரு நல்ல விஷயம் என்னன்னா அந்த பர்டிகுலர் டேக்குள்ள முடிஞ்சு ஓரளவு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ரூஃப் போடுறதுக்குமே மேக்ஸிமம் பார்த்தீங்க அப்படின்னா அது ஒரு டென் கேக்கு மேலே செலவாயிருக்கு. அந்த ஷீட்டோட ப்ரைஸே வந்துட்டு நைன் ஹண்ட்ரட் ருபீஸ்னு வச்சுக்கோங்களேன். ஒரு ஷீட்டுக்குன்னா அதுவே வந்துட்டு ஒரு six to seven thousand rupees வந்துடும். அப்புறம் லேபர் சார்ஜ், அப்புறம் டிரான்ஸ்போர்ட் பண்ணுறது, இதெல்லாம் நிறைய செலவு இருந்துச்சு. அதனால வந்துட்டு ஒரு அளவுக்கு டென் கேக்கு மேலே வந்துருச்சு வெறும் அந்த ரூஃப் போடுறது மட்டும். ஒரு பத்துக்கு பத்து ரூம்னு வச்சுக்கோங்களேன். அதை விட கொஞ்சம் பெருசாக இருக்கலாம், எனக்கு எக்ஸாக்டாக மெஷர்மெண்ட்ஸ் தெரியும். ஒரு அளவுக்கு அதை கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் வந்துட்டு சுற்றி வந்து பூஸ்ட் வேலை இருந்தது. இதுக்கு நாங்கள் வந்து வேற யாராவது நல்ல பர்சன்ஸ் கிடைக்குமான்னு தேடிட்டு இருந்தோம். பட் திருப்பி போய் ஒரு அரைகுறையான ஆளை தான் பிடிச்சோம், வேற வழி இல்லை அப்படிங்கிறனால நமக்கு தெரியாது. அதுக்கப்புறம் அவர் அவர் வச்சு வேலையை வாங்கினதுக்கப்புறம் தான் தெரியுது ஒரு அரைகுறைன்ட்டு. என்ன பண்ணுறது, நம்ம வந்துட்டு வேலையை கம்ப்ளீட் பண்ணக்கப்புறம் தான் நமக்கு என்ன தெரியுது. பாதிலேயே கழட்டியும் விட முடியாது. வேலையை கொடுத்துட்டோம். அதுவும் கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பத்து பன்னெண்டு நாள் அந்த வேலையை வச்சு இழு இழுன்னு இழுத்தாங்க. அதெல்லாம் ஆக்சுவலி கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு வந்துட்டு ரெண்டு பேர், ஒருத்தருக்கு வந்துட்டு மெயின் மெயினாக வேலைக்கு பார்க்குறதுக்கு வந்து ஆயிரத்தி நூறுரூவா சம்திங், சைடு ஆளுக்கு வந்துட்டு எட்நூறுவாயோ தொள்ளாயிரம் ரூபாயோ ஆவரேஜாக ஒரு நாளைக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபா செலவாகும். இதில் டீ பிஸ்கட் அதெல்லாம் வேற கேட்பாங்க, ரெண்டு நேரம் டீ அதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி கொடுத்து கிட்டத்தட்ட பத்து நாள் இருபதாயிரம் ரூபாய். அந்த பொருளுக்காகிற மெட்டீரியல் காஸ்ட்டோட இந்த லேபர் காஸ்ட் வந்து ஜாஸ்தி. சரியான லேபர் நல்ல லேபராக இருக்காரு அப்படிங்கும்போது டேக்குள்ள டேக்குள்ள டக்குன்னு முடிச்சிருவாங்க. அவங்க ரெண்டாவது ஒரு ஒர்க்குக்காக ஒருத்தர் கூப்பிட்டுருந்தோம். என்ன ஃபர்ஸ்ட் அந்த ஆளும் கொஞ்சம் அரைகுறை தான், பட் ஆனால் அந்த ஒரு ஒரு நாள் வேலையை அவ்வளோ வேகமாக செய்கிறாங்க. அப்படி அது ஆக்சுவலாக நான் ஒரு வேலையை பண்ணால் எப்படி வேகமாக செய்வேன் அந்த மாதிரி எனக்கு ஃபீல் இருந்தது. ஆக்சுவலி அந்த மாதிரி சொல்கிறேன். வீடியோவில் வேணா வந்துட்டு நம்ம அதை பற்றி சொல்கிறேன். தென் அந்த construction சுற்றி பூசுறதுக்கு எவ்வளோ செலவாச்சு, என்ன பண்ணாங்க, என்ன ஏதுன்ட்டு. அதனால தான் வந்து எம் ஸ்டாண்டு சிமெண்ட் எதாவது எடுத்திருந்தோம். அதில் எவ்வளோ எவ்வளோ அமௌண்ட் ப்ரைஸ் சொல்கிறேன். ஏன்னா கேஸ் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்ல, எவ்வளோ எவ்வளோ ப்ரைஸ்ல இருந்தது, இன்னைக்கு எவ்வளோ ப்ரைஸ்ல இருக்குது அப்படின்ட்டு. அன்னைக்கு நான் லேபர் கொடுக்கும்போது ஒரு ஆயிரத்தி நூறுரூவா மெயின் ஆள் மேஸ்திரின்னு சொல்லுவாங்க. அப்புறம் கூட வந்துட்டு ஒரு கூட ஒரு ஒரு ஆள் கூப்பிட்டு வருவாங்க. அவருக்கு வந்துட்டு ஒரு எயிட் ஹண்ட்ரட்லேருந்து நைன் ஹண்ட்ரட் ருபீஸ் சம்திங் வாங்குறாங்க. அப்புறம் வந்துட்டு நான் மோஸ்ட்லி கான்ட்ராக்ட் தான் பெட்டர்னு சொல்லுவேன். ஏன்னா கான்ட்ராக்ட்னா ஒரு ரஃப் அடி அடிப்பாங்க, ஒழுங்காக வேலை செய்ய மாட்டாங்க. நீங்கள் கூட இருக்கணும் டெஃபினெட்லி. நாங்கள் இந்த இருந்த எல்லா வேலைக்குமே வந்துட்டு அவங்க விட்டு போட்டு நாங்கள் வரல. எங்கள் அப்பா போய் டெய்லியும் வந்து விசிட் பண்ணிட்டு வருவார். ஏன்னா டெய்லி ஒரு ஆள் கூட போகல அப்படின்னா எங்கள் அப்பா விசிட்லாம் பண்ணிட்டு வந்துட மாட்டாரு. ஏன்னா ரொம்ப லென்த் போனார் அப்படின்னா முடிச்சுட்டு அவங்களுக்கு சம்பளம் கொடுத்து வீட்டுக்கு அனுப்புனதுக்கப்புறம் தான் நாங்கள் ரிட்டர்ன் வர முடியும். அந்த மாதிரி அப்படி இருக்கும்போது நிறைய டேஸ் வந்துட்டு எங்களுக்கு ரொம்ப கடுப்பாக இருந்தது, என்னடா இவ்வளோ ஸ்லோவாக செய்கிறாங்களே அப்படின்ட்டு. அதனால வந்து இந்த மாதிரி விஷயங்கள் ஏதாவது பண்ணுறீங்க, ரெனோவேஷன் எனி திங் ஏதாவது உங்க வீட்டுக்கு பண்ணுறீங்க அப்படின்னு ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை அந்த ஆளை பற்றி விசாரிங்க. அதுக்கப்புறம் மெட்டீரியல் காஸ்ட்லாம் வந்துட்டு எங்கெங்க சீப்பாக கிடைக்கும் தேடி பாருங்க. அதுக்கு சீப்புன்னு சொல்லிட்டு ரொம்ப தூரமாக போய் அலைஞ்சு வளைஞ்சு ரொம்ப தூரம் சுற்றி வாங்காம நியர்பை ஒரு கூட பத்து ரூபா இருபது ரூபா போகுது அப்படின்னா பிரச்சனை இல்லை, அதவே வாங்கி போட்டுருங்க, நிம்மதியாக வேலை முடிஞ்சிடும். இங்கேயோ ஒரு லாங்கில் வச்சுட்டு அங்கே இங்கேருந்து நீங்கள் போகிறக்கு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் செலவு பண்ணுறதுக்கு பக்கத்துலேயே இருக்கா, பத்து ரூபா நூறுரூவா ஜாஸ்தியாக இருக்கா, பத்து ரூபா ஐம்பது ரூபா ஜாஸ்தியாக இருக்கா, கொடுத்துட்டு வாங்கி அவ்வளோதான் என்னை பொறுத்த வரைக்கும் ரெக்கமெண்ட். உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் நான் ஏதாவது கிளாரிஃபை பண்ணணும் இல்லை ஏதாவது ஜென்ரலான ஒரு கொஸ்டினே உங்களுக்கு இருக்குது அப்படின்னா டிஎம் பண்ணுங்க. முடிஞ்சுன்னா கமெண்ட் பண்ணுங்க. நான் இப்போ ஃப்ரீயாக தான் இருப்பேன், மோஸ்ட்லி வந்து ஈஸியாக ரிப்ளை பண்ணிடுவேன். எனக்கு வந்து கமெண்ட்ஸ் நிறைய வரும்போது நான் ரிப்ளை பண்ணுறதுக்கு டைம் ஆகும். மோஸ்ட்லி இப்போ டைம் மேபி வந்துட்டு கமெண்ட்ஸ் கம்மியாக வரும்போது நான் ஈஸியாக ரிப்ளை பண்ணிடுவேன். ஏதாவது டவுட்ஸ் இருந்தாலும் கேளுங்க. இல்லை வந்துட்டு எனக்கு சேட் பண்ணுறதுக்கு டவுட்டாக இருக்கு ப்ரோ, கால் பண்ணி பேசணும் ப்ரோ அப்படின்னா நம்பர்லாம் இப்போதைக்கு நான் கொடுக்க மாட்டேன். இருந்தாலும் இன்கேஸ் உங்களுக்கு கால் பண்ணணும் அப்படின்னா இன்ஸ்டாகிராமில் வாய்ஸ் நோட் கூட சென்ட் பண்ணுங்க. நான் முடிஞ்ச கேட்டுட்டு நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுறேன். இந்த வீடியோ நம்ம முடிச்சுக்கலாம். அப்புறம் அடுத்த பாட்காஸ்ட்டில் நம்ம இதை பற்றி மேற்கொண்டு டிஸ்கஸ் பண்ணுவோம். அப்புறம் அடுத்த வீடியோக்கில் வந்து நான் கொஞ்சம் vlog டைப்பில் கண்டென்ட் போடலான்னு இருக்கேன். மேபி ஏதாவது இன்ட்ரெஸ்டடான vlogs ஏதாவது பண்ணலாங்கிற ஐடியா இருக்குது அப்படின்னா சினிமேட்டிக்காக பண்ணலான்னு இருக்கேன். சும்மா எடுத்தோம் கவுத்தோன்னு இல்லாமல் கொஞ்சம் சினிமேட்டிக்காக vlogs பண்ணலாங்கிற ஐடியாவில் இருக்கேன். உங்களோட ஏதாவது தாட்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வீடியோ மீட் பண்ணுறேன். I am Mathi.